Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 07-01-2024 ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா lottery AK633 முதல் பரிசு 70 லட்சம் மற்றும் இரண்டாம் பரிசு 5 லட்சத்தை எந்த மாவட்டம் வின் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைக்கி வந்து முதல் பரிசு எந்த மாவட்டம் வின் பண்ணி, இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ பாட்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முதல் பரிசு பார்த்தீங்கன்னா 70 லட்சத்தை பத்தனம்திட்டா டிஸ்ட்ரிக்ட் வின் பண்ணியிருக்கு. பத்தனம்திட்டா டிஸ்ட்ரிக்டில் அது ஒரு ஏரியா வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா AA933564, AA933564. Win பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏஜென்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா இல்லை ஜெயக்குமார் lottery ஏஜென்சி. பத்தனம்திட்டாவில் அதூரில் இருக்கிற ஜெயக்குமார் lottery ஏஜென்சி தான் முதல் பரிசு 70 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. அடுத்து இரண்டாம் பரிசு 5 லட்சத்தை பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலப்பி மாவட்டம் வின் பண்ணியிருக்கு, ஆலப்புழா. அதில் ஆலப்புழாவில் எந்த ஏரியா பார்த்தீங்கன்னா செர்தலா. செர்தலாவில் ஜோஸ் சி அப்படிங்கிற ஏஜென்சி, ஏஜென்சி கோடு A3904, இந்த ஏஜென்சி தான் வின் பண்ணியிருக்கு 5 லட்சத்தை. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா AA975927, AA975927. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஏஏ சீரீஸில் தான் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் நம்பர் முதல் பரிசு இந்த ஒன் வீக்காக டபுள்ஸ் நம்பர் தான் வந்துட்டுருக்கு. அடுத்தது மூணாம் பரிசு 1 லட்சத்தை பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சூர் மாவட்டம் 2 1 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. ஒன்று திருச்சூர், ஒன்று குருவாயூர், திருவனந்தபுரம் ஒன்று, பாலக்காடு மட்டுமே பார்த்தீங்கன்னா 3 1 லட்சம் ரூபா prize வின் பண்ணியிருக்கு. 2 பாலக்காடு, ஒரு சித்தூர் வின் பண்ணியிருக்கு. ஒரு திருவனந்தபுரம் வின் பண்ணியிருக்கு. மூவட்டுப்புழா ஒன்று வின் பண்ணியிருக்கு. கோழிக்கோடு ஒன்று வின் பண்ணியிருக்கு. கருங்கப்பள்ளி ஒன்று வின் பண்ணியிருக்கு. அட்டிங்கல் ஒன்று வின் பண்ணியிருக்கு. கொல்லம் ஒன்று வின் பண்ணியிருக்கு. எகைன் பத்தனம்திட்டா ஒரு 1 லட்சம் ரூபா prize வின் பண்ணியிருக்கு. அடுத்தது 60,000 ரூபா prize வந்து நம்ம எந்த மாதிரி நம்பர் வின் பண்ணியிருக்கு அப்படின்னா 0025 0090 0772 2121 4055 4457 5259 6533 6772 6356 9766 இந்த நம்பரில் 60,000 வின் பண்ணியிருக்கு. பார்த்தீங்கன்னா 5000 நம்பரில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டபுள்ஸ் நம்பர் தான் 60,000 வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முதல் பரிசு பார்த்தீங்கன்னா வின் பண்ணது பார்த்தீங்கன்னா பத்தனம்திட்டா டிஸ்ட்ரிக்கு. செகண்ட் prize பார்த்தீங்கன்னா ஆலப்புழா டிஸ்ட்ரிக்கு. இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக் தான் வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.